வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, அதாவது ஃபோர்வே ட்ராக்கில் பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வரணும். வந்தால் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறில் தார் ரோட்டில் லெஃப்ட் எடுக்கணுங்க. லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யம் பாலாஜி கார்டன், அந்த சைட்டுக்குள்ளே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. மண் ரோடு அளவு பார்த்தீங்கன்னா 25 அடி மண் ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 25க்கு, அதாவது ரோடு பேஸ் வடக்கு பார்த்துங்க, 25க்கு 44ங்க. ரெண்டு புறமும் 25, ரெண்டு புறம் 44, அதாவது 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.5 சென்ட்டுங்க. ஒரு அடி கூட மாறாதுங்க, கரெக்டாக இருக்குங்க. 2.5 சென்ட்டுங்க, வடக்கு பார்த்த சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பின்னாடி பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க, மிக குறைஞ்ச விலைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. சைட் நம்பர் 195, ஐஸ்வர்யம் பாலாஜி கார்டனுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 2.5 சென்ட்டுங்க, வடக்கு பார்த்த சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிக குறைஞ்ச விலைங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை, அதாவது ஒரு சென்ட்டின் விலை 1,60,000 மட்டுமேங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். சேனல் ஒளிபரப்பி விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.